வணக்கம், welcome to S S C G D two thousand twenty three crash course. நம்மளோட ப்ரீவியஸ் கொஸ்டின் மேத்தமெட்டிக்ஸ் சீரிஸ் இது பார்ட் லெவன் ஏ. நம்மளோட சேனலில் SSC GD மேக்ஸுக்கு தனி playlist கிரியேட் பண்ணியிருக்கோம். இது பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்தால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் twenty third January two thousand twenty three shift டூவில் ஃபஸ்ட்டு டென் கொஸ்டின்ஸ், அதாவது ஒன்லேருந்து டென் எந்த மாதிரி வந்து என்ன மேக்ஸ் கேட்டிருக்காங்க கம்ப்ளீட்டாக டீகோட் பண்ணுவோம். நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனல் மறக்காம வந்து என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம கொஸ்டின் வந்து என்ன பார்த்துடலாம். Question number one, a person cover a certain distance by the bullet train at eighty-four kilometers per hour, return back to the starting point by bus at speed of sixty-six kilometers per hour. Find the average speed of the person for the whole journey. So அதாவது என்னன்னா ஏதோ ஒரு இதுக்கு வந்து என்ன அவர் டிராவல் பண்றாரு. ஃபர்ஸ்ட் என்னன்னா ட்ரெயின்ல போயிட்டாரு, சரிங்களா? ஸோ திரும்பி வரும்போது என்னன்னா பஸ்ல வராரு, அதுக்கான ஸ்பீடு கொடுத்தாங்க. இதை வச்சு நமக்கு என்ன பண்ணுவீங்க, ஆவரேஜ் ஸ்பீடு எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுத்து, அதாவது ரெண்டு ஸ்பீடு கொடுத்து ஆவரேஜ் ஸ்பீடு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்மளுக்கான ஒரு ஃபார்முலா இருக்கு, two x y equal to x plus ஒய்ன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். நம்மளுக்கு வந்து எக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபோர் கிலோமீட்டர், அதாவது ட்ரெயினில் போகிற கார் இது. ஒய் வந்து என்னன்னா sixty six kilometre per hour பஸ்ஸில் போனதுக்கு. அப்போ அப்படியே வந்து வேல்யூ சப்ஸ்டிட் பண்ண வேண்டியதான். ஸோ ரெண்டு into eighty four into sixty six அப்படின்னு வரும். கீழே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ எயிட்டி ஃபோர் ப்ளஸ் வந்து என்னன்னா சிக்ஸ்டி சிக்ஸ் வரும். ஸோ இதை நம்ம இது பண்ணுவோமே, மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டு இருக்கட்டும், இந்த எண்பத்தி நாலு இன்ட்டு அறுபத்தாறு பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு அப்படின்னு வரும். கீழே வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நூற்றி ஐம்பதுன்னு இருக்கும். ஸோ ரெண்டுக்கும் அடித்தோம் அப்படின்னா எழுபத்தஞ்சுன்னு வரும். ஸோ இப்போ என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ஐயாயிரத்தி ஸோ ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு கீழே வந்துன்னா எழுபத்தஞ்சு இருக்குது. இதை நம்ம அடித்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு answer seventy three point nine டூன்னு வரும், சரிங்களா? ஆல்ரெடி அடிச்சுட்டு அதனால சொல்கிறேன். இப்போ answer seventy three point nine two kilometre per hour. Question number two, if shopkeeper want to give a twenty percentage discount on the cost price of the article, then he has to sell it for வந்து four hundred. If he sell it at வந்து five twenty, then his gain percentage கேட்டிருக்காங்க. சரி, அதாவது நார்மலாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து காஸ்ட் ப்ரைஸ் இருந்திருக்கும். அந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன்னா இப்போ எவ்வளோ ஆயிருக்கும், எயிட்டி பர்சன்டேஜ் ஆயிருக்குமா? இந்த எயிட்டி பர்சன்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்லிங் ப்ரைஸ். இந்த செல்லிங் ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. Then he has to sell it for four ஹண்ட்ரட்னா அந்த எயிட்டி பர்சன்டேஜ் வந்து என்னன்னா ஃபோர் ஹண்ட்ரட்னு சொல்றாங்க. அப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆனால் வந்து என்னன்னா காஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு வந்து நமக்கு தெரியல, அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இதை எக்ஸ்னு வச்சுக்கலாம்ல. இப்போ நமக்கு வேணும் என்னதான் கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாம்ல. அப்போ எக்ஸ் எனக்கு வேணும் அப்படின்னா என்ன பண்ணுவேன், கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் ஃபோர் ஹண்ட்ரட் இருக்கும், இன்ட்டு ஹண்ட்ரட் போடுவேன். கீழே வந்து என்னன்னா எயிட்டின் வரும். ஸோ இந்த ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடியாயிரும், நாலால் அடிக்கலாம், இருந்தாங்க எட்டு வரும். ஸோ பைத்துனாங்க நாற்பது, நூறுன்னு வரும். ஒரு ரெண்டு ரெண்டு, ஸோ ஐ ரெண்டா பத்து, இப்போ எவ்வளவு ஐநூறு. அப்போ எக்ஸ் மீன்ஸ் வந்து என்ன ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துருச்சு. இந்த இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஸ்ட் ப்ரைஸ். ஸோ இப்போ நம்ம காஸ்ட் ப்ரைஸ் வந்து என்ன கண்டுபிடிச்சிட்டோம் ஐநூறுவாண்டு. அதாவது என்ன சொல்றாங்க, காஸ்ட் ப்ரைஸ் வந்து என்ன இப்போ ஐநூறு. இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா he has he sell it வந்து என்ன ஐநூத்தி இருபது ரூபா. இப்போ நியூ செல்லிங் ப்ரைஸ் எவ்வளோ சொல்றாங்க அப்படின்னா ஐநூத்தி இருபது ரூபாய்க்கு செல் பண்ணும்போது இவங்களுக்கு எவ்வளோ கெயின் பர்சன்டேஜ் கிடைக்குது. இந்த ஐநூறுரூவா வந்து காஸ்ட் ப்ரைஸ், செல்லிங் ப்ரைஸ் வந்து என்னன்னா ஐநூத்தி இருபதுனால இவனுக்கான கெயின் எவ்வளோ இருக்கு அப்படின்னா இருபது ரூபா வந்து என்னன்னா கெயினா இருக்கு. அப்போ அந்த இருபது ரூபா கெயின் வந்து what percentage five hundred பார்த்தோன்னா அதுதான் ஆன்சர். ஸோ அப்போ டுவெண்ட்டி What percent of வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா so twenty what percent of five hundred அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்சர் வந்துடும். அப்போ என்ன வரும்? ஸோ டுவெண்ட்டி இருக்கும், what percent அப்படின்னா கீழே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரும், இன்ட்டு வந்து என்ன ஹண்ட்ரட் வரும். ரைட்டா? ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சோம், ஓரஞ்சு அஞ்சு நாலஞ்சா இருபது. அப்போ எவ்வளோ வருது? ஃபோர் பர்சன்டேஜ் வருது. ஸோ இதெல்லாம் வந்து ஆன்சர். சரிங்களா? கொஸ்டின் நம்பர் வந்து என்னன்னா த்ரீ. மோகன் பைய சேர் அட் வந்து என்னன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் is செல்லிட்டு வந்து என்னன்னா ஆயிரத்தி நானூற்றி நாற்பது. Then what is a profit percentage சொல்லியிருக்காங்க. அதாவது காஸ்ட் ப்ரைஸ், அவன் வாங்கின ப்ரைஸ் வந்து என்னன்னா ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்கியிருக்கான். இவன் செல்லிங் ப்ரைஸ் வந்து எவ்வளோக்கு வித்திருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு வித்திருக்கான். ஸோ எவ்வளோ கூடியிருக்கும் பாருங்களேன், இரநூத்தி நாற்பது ரூபா வந்து என்னன்னா கூடியிருக்கான். ஸோ ரைட் தானே? ஆமா, இரநூத்தி நாற்பது ரூபா வந்து என்ன அப்படின்னா கூடியிருக்கு. இந்த இரநூத்தி நாற்பது ரூபா அந்த காஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தோம் அதுதான் ஆன்சர் வரும். அப்போ இரநூத்தி நாற்பது what percent of so இரநூத்தி நாற்பது what percent of எவ்வளோ ஆயிரத்தி இரநூறுல பார்த்தோம் அதான் ஆன்சர். ஸோ அப்போ டூ ஃபார்ட்டி டிவைட் பை வந்து என்ன ஆயிரத்தி இரநூறு வரும், இன்ட்டு வந்து என்ன வரும்னா ஹண்ட்ரட் வரும். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு ஜீரோக்கும் இந்த ரெண்டு ஜீரோ அடியாயிரம், ஒரு பன்னெண்டா பன்னெண்டு, ரெண்டு பன்னெண்டா இருபத்தி நாலு. அப்போ எவ்வளோ இருக்கு? டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து நிற்கும். அப்போ ஆன்சர் வந்துன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ். சரிங்களா? ஈஸியான question. Question number four. If curved surface area of a solid right circular cylinder of a height h, radius r is one third of it total surface area அப்படின்னா, ஸோ அதாவது என்னன்னா curved surface area of the சிலிண்டரும் total surface area of the cylinder formula தெரிஞ்சுன்னா அந்த கொஸ்டினை வந்து என்ன ஆன்சர் பண்ணிடலாம். சரி, இப்போ கர்வ்ட் சர்ஃபேஸ் ஏரியாவோட சிலிண்டருக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். சரிங்களா? அப்போ ஃபார்முலா என்னன்னா டூ பை ஆர்ஹெச் அப்படின்னு வரும். ஸோ இது எதுக்கு ஈக்குவலண்டா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா one third of it total surface area. அப்போ டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா ஆஃப் சிலிண்டருக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதுக்கான formula so two pi r h plus r அப்படின்னு வரும். அது அவன் ஈக்குவலன்னு சொல்லல, ஒன் தேர்ட் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்கான். அதனால நான் வந்து என்னன்னா ஒன் பை த்ரீ அப்படின்னு போட்டுக்கிறேன். சரிங்களா? சரி, இதுல வந்து என்னன்னா இங்க டூ பை ஆர் இருக்கு, இங்கேயும் டூ பை ஆர் இருக்கு, அடிச்சிடலாம். ஸோ வேற என்ன இருக்கு? இந்த த்ரீ வந்து இந்த சைடு வேணா த்ரீ ஹெச்னு வரும். ஸோ வேற மிச்சம் ரிமைனிங் இருக்கிறது ஹெச் பிளஸ் ஆர் அப்படின்னு தான் இருக்கு. சரி, அதாவது ஸோ த்ரீ ஹெச் இந்த ஹெச் வந்து இந்த சைடு கொண்டு வந்துடும், ஈக்குவல் டு ஆர். அப்போ டூ ஹெச் ஈக்குவல் டு வந்து ஆறுன்னு வரும். அவன் ஹெச் தான் கேட்டிருக்கான், ஹெச் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர் பை டூ. அதாவது அப்போ என்ன சொல்லலாம், ஒன் பை டூ இன்ட்டு ஆறுன்னு சொல்லலாமே. அதுதான் வந்து என்ன ஆன்சர். சரிங்களா? ஈஸியானது தான். நம்மளுக்கு என்ன என்னன்னா ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும். கர்வ் சர்ஃபேஸ் ஏரியாவும் டோட்டல் சர்ஃபேஸ் சிலிண்டர் தெரிஞ்சுட்டா இந்த கொஸ்டின் வந்து ஆன்சர் பண்ணிடலாம் சீக்கிரமே. Question number five. Manish can do a piece of work in seven days, while Anil வந்து என்ன can do the same piece of work வந்து six days. The wage for full work three ninety அப்படின்னா if they both work together to complete the work then find the earning of Manish அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா மனிஷ் இருக்காரு, அதே மாதிரி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு அனில் இருக்காரு. சரிங்களா? இவர் எத்தனை நாள் பண்றாருன்னா ஏழு நாள வந்து ஒர்க் பண்ணிடுறாரு, இவர் வந்து ஆறு நாள் ஒர்க் பண்றாரு. இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரே அளவான ஒர்க் தான், சேம் பீஸ் ஆஃப் ஒர்க் தான் வந்து கம்ப்ளீட் பண்றாங்கன்னா அப்ப சேம் பீஸ்னா என்ன கிடையாது, ரெண்டு பேத்துக்கு வந்து எல்சிஎம் பார்த்துட்டோம், அதுதான் வந்து என்ன மொத்த ஒர்க்குன்னு சொல்லலாம். அப்ப ஏழாயிரம் வந்து என்ன நாற்பத்தி ரெண்டு. இப்போ மொத்த ஒர்க் வந்து நாற்பத்தி ரெண்டு ஒர்க். சரிங்களா? இப்ப ஒரு ஒரு நாள்ல எவ்வளவு ஒர்க் பண்ணியிருப்பாரு மனிஷ் வந்து ஏழு நாளா வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ஒர்க் பண்ணாருன்னா ஒரு நாள் ஆறு ஒர்க் பண்ணாதான் வந்து என்னன்னா ஏழு நாள முடிக்க முடியும். அதே மாதிரி இவர் ஏழு நாள், அதாவது ஒரு நாளைக்கு ஏழு ஒர்க் பண்ணாதான் ஆறு நாளைக்கு வந்து அனில் வந்து நாற்பத்தி ரெண்டு ஒர்க் முடியும். என்ன கண்டுபிடிச்சிட்டோம், ஒன் டேல ஸோ ஒன் டேல வந்து என்னன்னா ரெண்டு பேரும் பண்ற ஒர்க்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா பதிமூணு ஒர்க் பண்றாங்க. இங்க வருங்க, இங்க ஒரு ஆறு, இங்க ஒரு ஏழு. அப்போ மொத்த ஒர்க் வந்து பதிமூணு ஒர்க் பண்றாங்க. நம்ம எப்போதும் ஒருத்தனுக்கு சேலரி பிரிச்சு கொடுக்குறோன்னா அவங்க எவ்வளோ ஒர்க் பண்றாங்களோ அதுக்கேற்ற தான் பிரிச்சு கொடுப்போம். நம்மளுக்கான மொத்த சேலரி வந்து என்னன்னா முந்நூற்றி தொண்ணூறுவா இருக்கு. அப்போ மொத்த ஒர்க் டன், அதாவது ஒரு நாளைக்கு பண்ற ஒர்க் டன் எவ்வளோ அப்படின்னா பதிமூணு ஒர்க்னு வச்சுக்கலாம். ஸோ பதிமூணு ஒர்க், பதிமூணு பதிமூணு என்ன வரும், மூணு வருமா, லைக் முப்பதுன்னு வரும். அப்போ என்னன்னா ஸோ ஒரு அதாவது ஒரு மடங்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தா மொத்தம் பதிமூணு ஒர்க் டன் இருக்குல்ல, அதுல மொத ஒரு மடங்கு வந்து என்னன்னா முப்பது ஒர்க், அதாவது முப்பது ரூபா வந்து கொடுக்கணும். சரிங்களா? இப்ப இவர் எவ்வளவு முடிச்சிருக்காரு ஒரு நாளைக்கு? மனிஷ் வந்து என்ன ஒரு நாளைக்கு பண்ற ஒர்க் டன் வந்து என்னன்னா ஆறு, ரைட்டா? அதே மாதிரி அனில் வந்து ஒரு நாளைக்கு ஒர்க் பண்ற டன் வந்து என்ன அப்படின்னா ஏழு. அதாவது என்ன மீனிங்னா இவர் ஆறு ஒர்க் பண்ணுவாரு, இவர் ஏழு ஒர்க் பண்றாரு. நான் ஒரு ஒரு ஒர்க்குக்கு வந்து எவ்வளவு கொடுப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த இடத்துல எழுதுறேன் பாருங்க, ஒரு ஒர்க்குக்கு நான் முப்பது ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ ஆறு ஒர்க்குக்கு எவ்வளவு கொடுப்பேன்? ஸோ ஆறு இன்ட்டு முப்பதுன்னு வரும். அப்போ என்ன வரும், நூத்தி ஐம்பதுன்னு வரும், ரைட்டா? இப்போ அவன் ஏழு ஒர்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு இன்ட்டு முப்பது இருப்பேன், ஏழு மூணு இருபத்தொன்னு, இரநூத்தி பத்து. அவன் கேட்கறது மனிஷ்க்கு வந்து எவ்வளவு ஷேர் போகணும்னு நூத்தி ஐம்பது ரூபா வந்து நான் கொடுக்க வேண்டியது இருக்கும். சரிங்களா? நான் புரியும் நினைக்கிறேன். Question number six, the ratio of expenditure to the saving of a person seven is to three கொடுத்தாங்க. If the income increases by twelve percentage, expenditure increases by eight percentage, then what percentage is saving will increase அப்படின்னு கேட்டிருக்காங்களே. சரி, நம்ம கொடுத்ததை எழுதிக்கலாம். எக்ஸ்பெண்டிச்சர் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, அதுவும் ப்ரொபோசிஷன்ல கொடுத்துருக்காங்க. சரிங்க, எக்ஸ்பெண்டிச்சர் அண்ட் வந்து என்னன்னா சேவிங் எவ்வளோ செவன் is three அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பர்சன்டேஜ்ல வரும்போது என்ன படிக்கணும்னா நான் எழுபது ரூபான்னு எடுத்துக்கிறேன், முப்பது ரூபா எடுத்துக்கிறேன். சரிங்களா? அப்போ டோட்டல் எனக்கு இன்கம் வந்து இல்லைன்னா நூறுரூவா வருமா? நூறுரூவா இருந்தாதான் எக்ஸ்பெண்டிச்சர் எழுபது ரூபா இருக்கும், சேவிங் வந்து முப்பது ரூபா இருக்கும். சரி, இப்போ income increase by twelve percentage சொல்லிருக்காங்க. எனக்கு நார்மலாக வந்து என்னன்னா நூறுரூவா இருந்துச்சு. சரிங்களா? ஸோ இந்த நூறுரூவால டுவெல் பர்சன்டேஜ் வந்து என்னன்னா நான் பார்ப்பேன். டுவெல் பர்சன்டேஜ் பார்த்தா எவ்வளோ வரும், நூற்றி பன்னெண்டு அப்படின்னு வரும், ரைட்? இது வந்து என்னன்னா நியூவான வந்து என்னன்னா எனக்கு என்னது நியூ இன்கம் அப்படின்னு வரும். சரிங்களா? இப்போ அடுத்து என்ன சொல்றாங்க, எக்ஸ்பெண்டிச்சர் இங்கே எயிட் பர்சன்டேஜ். ஆல்ரெடி வந்து எழுபது ரூபா எக்ஸ்பெண்டிச்சர், இப்போ எயிட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ்னா வருது. இது எயிட் பர்சன்ட் எப்படி கண்டுபிடிப்பேன்? ஒரு பர்சன்டேஜ் வந்து என்னன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைப்பேன், ஜீரோ பாயிண்ட் செவன் வரும். அப்போ எயிட் பர்சன்டேஜ் வேணா என்ன பண்ணும், இந்த ஜீரோ பாயிண்ட் செவன் இன்ட்டு எட்டால மல்டிப்ளை பண்ண பண்ணனா அப்படின்னு பார்த்தோன்னா எனக்கு வரும் ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ்னு வரும். அப்போ என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தோன்னா இப்போ நியூ ஸோ இப்போ நியூவான வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா எக்ஸ்பெண்டிச்சர் வந்து என்ன கண்டுபிடிச்சிட்டோம். எவ்வளோ வந்திருக்கு, இங்கே ஒரு எழுபது ப்ளஸ் வந்து என்னன்னா five point six seventy five point வந்து என்ன சிக்ஸ்னு வந்துருச்சு. சரி, இப்போ நியூ எக்ஸ்பெண்டிச்சர் வந்து என்ன செவன்ட்டி ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் வந்துருச்சு. எனக்கான சேவிங் தான் வந்து என்னன்னா எவ்வளோன்னு தெரியாது, இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஆனால் டோட்டல் இன்கம் வந்து என்ன நம்மளுக்கு என்ன வந்துருச்சுன்னா இப்போ நூற்றி பன்னெண்டு ரூபா வந்துருச்சு. ஸோ இதுல இருந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம்ல. எப்படி கண்டுபிடிக்கலாம்னா ஆல்ரெடி நூற்றி பன்னெண்டு ரூபா வந்து என்ன டோட்டல் இன்கம், என்னோட இது வந்து என்ன டோட்டல் இன்கம் இருக்கட்டும், என்னோட எக்ஸ்பெண்டிச்சர் வந்து என்ன செவன்ட்டி ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் இருக்கு. அப்போ இதுல இருந்து வந்து என்ன அப்படியே வந்து என்ன கழிச்சுன்னு வச்சுக்கலாம், எனக்கு வந்து நியூ சேவிங் வந்து கிடைச்சிட போகுது. அப்போ நூற்றி பன்னெண்டு செவன்ட்டி ஃபைவ் பாயிண்ட் வந்து சிக்ஸை கழிச்சுன்னா எனக்கு வந்து என்னன்னா சேவிங் கிடைச்சிடும். இதை நம்ம கழிச்சோன்னா எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ நூற்றி பன்னெண்டு இருக்கு. நூற்றி பன்னெண்டுல செவன்ட்டி ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸை கழிச்சுனா தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் வந்து என்னன்னா ஃபோர் வரும். அப்போ இந்த இடத்துல என்ன வரும்னா தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் வந்து ஃபோர்னு வருமா? இது எவ்வளோ வந்து அவன் எனக்கு what percentage saving will increase கேட்குறாங்க. ஆல்ரெடி அதாவது ஓல்டு சேவிங் வந்து முப்பது ரூபா, இப்போ முப்பத்தி ஆறு பாயிண்ட் சிக்ஸ் எவ்வளோ ஏறி இருக்குன்னு பாருங்களேன். அதாவது முப்பது ரூபாயிலிருந்து எவ்வளோ ஏறி இருக்குன்னா தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர்னு ஏறி இருக்கு. இல்லை டிஃப்ரென்ஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் வந்து என்னன்னா ஃபோர்னு வருக்குல. இந்த சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் தான் இந்த தேர்ட்டியில் எவ்வளோ பர்சன்டேஜ் பார்க்கணும். அப்போ six point four what percent of வந்து என்ன அப்படின்னா ஸோ what percent of எதுல தேர்ட்டியில் பார்க்க வேண்டியதான். அப்போ எப்படி வரும்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் கீழே தேர்ட்டின்னு வரும், இன்ட்டு வந்து என்னன்னா ஹண்ட்ரட் வருமா, ரைட்? இப்போ இந்த இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ வந்து நான் அடியாயிரும். வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அவ்வளோதான். டேரெக்டாக வந்து என்ன சிக்ஸ்டி ஃபோர் கீழே வந்து என்னன்னா என்ன வரும் த்ரீன்னு வரும். இப்போ இதை அடிச்சோம் அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு ஆன்சர் வந்துடும். அடிச்சோம் அப்படின்னு பார்த்தோன்னா twenty one point three three அப்படின்னு வரும். ஸோ ஆன்சர் வந்து என்ன கரெக்டாக கண்டுபிடிச்சோம். நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டியது ஓல்டு எக்ஸ்பெண்டிச்சர் ஓல்டு சேவிங் இருக்கு, நியூ எக்ஸ்பெண்டிச்சர் நியூ சேவிங் வந்ததுக்கப்புறம் எப்படி நம்ம அந்த சேவிங் என்ன பர்சன்டேஜ் இருக்குன்னு கண்டுபிடிச்சுன்னா ஆன்சர் வந்துடும், சரிங்களா? Question number seven, which of the following pair represent the co prime number அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ கோ பிரைம் நம்பர் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர், அதாவது ஹெச்சிஎஃப் இருக்கு பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎஃப் ஒன்று மட்டும்தான் வந்து காமனாக இருக்கணும், வேற எந்த நம்பருமே வந்து என்னன்னா காமனாக இருக்காது. அது மல்டிபிளிகேஷன்ல இது மட்டும்தான் வந்து என்னன்னா ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் இருக்கணும். அது வேற எப்படி சொன்னா நம்ம மல்டிப்ளிகேஷன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம் தெரியும். இப்போ பதினஞ்சுக்கு வந்து என்னன்னா பிரைம்ல வந்து மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது ஒன்று மட்டும்தான் வந்து என்னன்னா காமனா இருக்கணும், அந்த ரெண்டு நம்பருக்கும் உள்ள பேர் இருக்கு. வேற ஏதாவது நம்பர் இருந்துச்சுன்னா அது வந்து என்ன அப்படின்னா கோ பிரைம் கிடையாது. சரி, இப்போ நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இதை நான் ட்ரை பண்றேன். அதாவது பதினஞ்சுக்கும் நூத்தி நாற்பத்தி ஒண்ணுக்கும் கோ பிரைம் நம்பர் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்ப்போம், சரிங்களா? இப்போ நான் பதினஞ்சுக்கு வந்து என்னன்னா அதாவது ஃபேக்டரைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஃபேக்டரைசேஷன் பண்ண வேணா டானாவத்தல் தான். எதில் டானாவத்தல் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரைம் நம்பர்ல, ஏன்னா பிரைம் நம்பர் தான் கண்டுபிடிச்சிருக்கேன் கோ பிரைம். அதனால நான் வந்து டானாவத்தில் என்ன போடுவேன்னா பிரைம் நம்பர் வச்சு வந்து நான் மல்டி டிவைட் பண்ணிட்டே போவேன், சரிங்களா? சரி, பதினஞ்சை எந்த பிரைம் நம்பர் வந்து டிவைட் பண்ணும்? மூணு வந்து பிரைம் நம்பரா, மூணு அஞ்சா பாஞ்சுன்னு வரும், ரைட்டா? இப்போ அஞ்சை வந்து இதை அஞ்சு வந்து பண்ணும், ஏன்னா அஞ்சு வந்து பிரைம் நம்பர், அதனால வந்து ஒண்ணுன்னு வரும், சரிங்களா? இப்ப இந்த பதினஞ்சுக்கு ஃபேக்டரைசேஷன் என்ன வருதுன்னா ஒன்னு கமா த்ரீ கமா ஃபைவ்னு வரும், ரைட்டா? அதே மாதிரி நூத்தி நாற்பத்தொன்னுக்கு போடுவோம், சரிங்களா? இப்போ நான் நூத்தி நாற்பத்தி ஒன்னு எந்த பிரைம் நம்பர் வந்து என்னன்னா கரெக்டா வந்து டிவைட் பண்ணும் அப்படின்னு பார்ப்போம். ஸோ கண்டிப்பா வந்து மூணு வந்து டிவைட் பண்ணும், ரைட்டா? அப்ப என்ன வரும்? மூணு வந்து என்ன நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஏழு இன்டு மூணு வந்து என்ன நூத்தி நாற்பத்தி ஒன்று வரும். இந்த நாற்பத்தி ஏழே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரைம் நம்பர் தான். அப்ப இதுக்கு என்ன வரும்? ஸோ இந்த நாற்பத்தி ஏழு வந்து கண்டிப்பா எத்தனை நாள் ஆகும்னா ஸோ ஒன்னால் ஆகும்னா ஒரு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழுன்னு வரும், ரைட்? அப்போ வந்து நாற்பத்தி ஏழு வரும், இந்த இடத்துல வந்து என்ன ஒண்ணுன்னு வரும். அப்போ என்ன மீனிங்? நூத்தி நாற்பத்தி ஒண்ணுக்கு எதனால வரும்னா ஒன்னு கம்மா ஸோ மூணு கம்மா அதே மாதிரி வந்து நாற்பத்தி ஏழுன்னு வருது. நான் சொன்ன கோ பிரைம் நம்பர் அப்படின்னா அந்த ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் ரெண்டுக்கும் காமனா இருக்குது ஒன்று மட்டும் தான் இருக்கணும், வேற எந்த நம்பர் இருக்கக்கூடாது. ஆனால் இங்க என்ன பாருங்க த்ரீயும் இருக்கு. ஸோ அதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கோ பிரைம் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதே இதுல நம்ம செகண்ட் ட்ரை பண்ணலாம். பதினஞ்சுக்கும் தொண்ணூத்தி நாலுக்கும் வந்து போடுவோம். ஆல்ரெடி நம்ம பதினஞ்சு வந்து கண்டுபிடிச்சிட்டோம். அதனால என்ன இருக்கு அப்படின்னா ஒன்று கம்ம ஐ மீன் ஒன்று into three into five. So factor அதாவது பிரைம் ஃபேக்டரைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஃபேக்டரைசேஷன் ஒன்றும் கிடையாது. டானா வகுத்துல போடும்போது அந்த பிரைம் நம்பர் மட்டும் தான் போடணும். நார்மல் டானா வகுத்துல என்ன போடுவோம், எந்த நம்பர் வேணா போடலாம், ரெண்டு கூட போடுவோம்ல. ஸோ இந்த நூத்தி நாற்பத்தி ஒன்று ஏதாவது நம்பர் இருக்கும்போது இந்த ரெண்டு கூட கூட போட்டு போவோம். ஆனா ரெண்டு இங்க போடக்கூடாது, ஏன்னா ரெண்டு வந்து நான் பிரைம், சரிங்களா? அதாவது பிரைமும் கிடையாது, இந்த இது நம்ம கிடையாது. அதனால சொல்றேன் எந்த இதெல்லாம் வந்து என்ன கோ பிரைம் நம்பர் கேட்டேன் டானா வகுத்துல நீங்க பிரைம் நம்பர் மட்டும் தான் போடணும். புரியும் நினைக்கிறேன். சரி, இப்போ தொண்ணூத்தி நாலுக்கு வந்து என்ன நம்ம பார்ப்போம், சரிங்களா? இப்போ தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி நாலுக்கு பிரைம் நம்பர் எந்த நம்பர் வந்து என்ன டிவைட் பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ தொண்ணூத்தி நாலு வந்து போடும்போது நாற்பத்தி ஏழு வந்து டிவைட் பண்ணும். நாற்பத்தி ஏழு ரெண்டா வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா எது வரும் அப்படின்னு பார்த்தோன்னா தொண்ணூத்தி நாலுன்னு வரும். இதுல எது காமனா இருக்கு அப்படின்னு பாருங்களேன். ஸோ ஒன்று வரும், அதே மாதிரி வந்து என்னன்னா ரெண்டு வரும், அதே மாதிரி வந்து என்னன்னா நாற்பத்தி ஏழுன்னு வரும், ரைட்டா? ஸோ இப்போ அந்த ஒண்ணு கமா அதாவது பதினஞ்சுக்கு ஒன்று மூணு அஞ்சு வந்து என்னன்னா இது ஃபேக்டர் பண்ணுது. தொண்ணூத்தி நாலுக்கு ஒன்று ரெண்டு நாற்பத்தி ஏழு வந்து என்ன ஃபேக்டர் பண்ணுது. இது ரெண்டுக்கும் காமனா என்ன இருக்கு, ஒன்று மட்டும்தான் இருக்கு, பாத்தீங்களா? ஸோ ஒன்று மட்டும்தான் காமனா இருக்கு. அதனால இது வந்து என்ன அப்படின்னா கோ பிரைம் நம்பர் அப்படின்னு சொல்றது, சரிங்களா? ஸோ புரியும் நான் நினைக்கிறேன். கோ பிரைம் நம்பர் கண்டுபிடிக்கிறதுக்கான என்னன்னா ஹெச்சிஎஃப், அதாவது ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் ஒன்று மட்டும் தான் இருக்கணும். அதை தவிர வேற எந்த நம்பர் சேமா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கோ பிரைம் நம்பர் இல்லைன்னு சொல்லுவாங்க. இதுதான் நீங்க புரிஞ்சுக்கிற வேண்டியது, சரிங்களா? Question number eight, Kunal bought article and sold it at a loss of fifteen percentage. If he had bought it for eighteen percentage less and sold it for one naught eight more na, then he would have had a profit of thirty percentage. Find the cost of the article அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, இந்த கொஸ்டின்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் காஸ்ட் பிரைஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு, அதே மாதிரி வந்து என்ன செல்லிங் பிரைஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு, சரிங்களா? நம்மளுக்கு காஸ்ட் பிரைஸ் கொடுக்கல, அதனால என்னன்னா ஹண்ட்ரட் எடுத்துக்கிறேன், சரிங்களா? இப்போ sold it loss of fifteen percentage நான் எவ்வளோ சோல்ட் பண்ணியிருப்பேன், எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு நான் சோல்ட் பண்ணுவேன். ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் போச்சுன்னா எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், சரிங்களா? சரி, இப்போ என்ன பண்றேன், if he had bought it for eighteen percentage less, இப்போ புதுசாக ஒரு காஸ்ட் ப்ரைஸ் வருது, அது எவ்வளோனா எயிட்டீன் பர்சன்டேஜ் லெஸ்ஸுக்கு தான் நான் வாங்குறேன் காஸ்ட் ப்ரைஸ். அப்போ நூறுல அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்ல எயிட்டீன் பர்சன்டேஜ் போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து என்ன எயிட்டி டூ அப்படின்னு இருக்கும், ரைட்டா? இப்போ காஸ்ட் ப்ரைஸ் எயிட்டி டூ. இதுல என்ன சொல்றாங்கன்னா சோல்ட் it வந்து என்ன ஒன் not eight மோர். இந்த எயிட்டி டூ பர்சன்டேஜ் வந்து என்ன பண்றேன்னா நூத்தி எட்டு மோர் வந்து என்ன கூட்டினா அப்படின்னா எனக்கு ப்ராஃபிட் எவ்வளவு வருதான், தேர்ட்டி பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வருது. அப்போ ப்ராஃபிட் எதில் கண்டுபிடிப்போம், நம்ம காஸ்ட் ப்ரைஸ்லாம் கண்டுபிடிப்போம். அப்போ இந்த எண்பத்தி ரெண்டுல வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து என்னன்னா கண்டுபிடிக்கணும், சரிங்களா? அப்போ டென் பர்சன்டேஜ் எவ்வளோ வரும், டென் பர்சன்டேஜ் போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி எயிட் பாயிண்ட் டூ. அப்போ தேர்ட்டி பர்சன்டேஜ் வேணும் அப்படின்னா என்ன பண்ணுவேன், எயிட் பாயிண்ட் டூ இன்ட்டு த்ரீன்னு போடுவேனா. ஸோ நான் எயிட் பாயிண்ட் டூ த்ரீ போட்டோம்னா டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட் வந்து என்னன்னா சிக்ஸ்னு வரும், ரைட்? இப்போ அந்த எம் அதாவது இந்த இடத்துல எழுதுறேன் பாருங்களேன். ஸோ இப்போ எண்பத்தி ரெண்டு ப்ளஸ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் நான் ஆட் பண்ணனா எவ்வளோ வரும், so one one nought six point so one nought six point வந்து என்ன சிக்ஸ்னு வரும், ரைட்? இப்போ எனக்கு என்ன வந்துச்சுன்னா ஒன் not six point சிக்ஸ்னு வந்துச்சு. இப்போ சில பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா அதை காஸ்ட் ப்ரைஸ் எண்பத்தி ரெண்டு இருக்குல்ல, இதோட நூற்றி எட்டு ஆட் பண்ண, அதாவது எயிட்டி டூ வந்து பர்சன்டேஜ், ஓகேங்களா? அதுல வந்து என்ன அப்படின்னா நம்ம ஒன் not eight add, அதாவது எயிட்டி டூ பர்சன்டேஜ்ல ஒன் not eight add பண்ணோம்னா நம்மளுக்கு வரது வந்து என்ன one nought six point six percentage வந்து வரும். ஸோ இப்போ நான் ஃபர்ஸ்ட் நார்மலாக இருக்க செல்லிங் ப்ரைஸ் வந்து எண்பத்தஞ்சு ரூபா இருந்துச்சு. இப்போ செல்லிங் ப்ரைஸ் எவ்வளோ இருக்கு? ஒன் not six point வந்து என்னன்னா சிக்ஸ் ஆயிடுச்சு. அப்போ எவ்வளோ கூடி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ இதுல இருந்து எவ்வளோ கூடி இருக்குன்னா டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் வந்து என்ன சிக்ஸ் கூடி இருக்கு. இந்த டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் சிக்ஸ் தான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நூத்தி எட்டு ரூபா. அதாவது எதனாலனா நார்மலாக செல்லிங் ப்ரைஸ் எண்பத்தஞ்சு ரூபா இருக்கும். ஆனா இப்போ வந்து என்னன்னா இந்த மாதிரி நான் eighteen percentage less and sold it one nought eight more பண்ணாதனால எனக்கு என்ன அப்படின்னா செல்லிங் ப்ரைஸ் கூட வருது. எதனால வருது? இந்த நூத்தி எட்டு ஆட் ஆட் பண்ணதுனால வருது. அப்ப அந்த டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் சிக்ஸை கூட்டினதுக்கு காரணம் வந்து நூத்தி எட்டு. அப்ப அதுல வந்து நம்ம என்ன கண்டுபிடிச்சலாம்? So twenty one point six percentage வந்து நூத்தி எட்டுட்டா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அப்போ எக்ஸ் போடணும், எக்ஸ் கண்டுபிடிக்க என்ன கிராஸ் மல்டிப்ளை பண்ணுவேன். அப்போ என்ன வரும்? One nought eight into hundred கீழே வந்து என்ன டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் வந்து என்ன சிக்ஸ் இருக்கும். ஸோ இதில் நம்ம டேரெக்டாக வந்து இது பண்ணோம். இப்போ பத்தாயிரத்தி எண்ணூறுன்னு வரும். கீழே வந்து என்னன்னா டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் வந்து சிக்ஸ் இருக்கும். இதை நம்ம அடிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து என்னன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். சரிங்களா? ஸோ இதை புரிஞ்சுக்கிற வேண்டியது if he had bought it. So அதுதான் அதாவது ஒரு ஆல்ரெடி ஒரு காஸ்ட் பிரைஸ் செல்லிங் பிரைஸ் இருக்கும். புதுசாக பண்ணதுனால வந்து என்ன new cost price new selling price வருது. அந்த நியூ செல்லிங் பிரைஸ் ஏன் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா because of அந்த நூற்றி எட்டு ரூபா ஆட் பண்றது. அந்த நூற்றி எட்டு டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எவ்வளோ, அதுதான் வந்து காஸ்ட் பிரைஸ். சரி, question number nine, smallest number that can exactly divisible by twelve fifteen eighteen twenty seven. Smallest நம்பர்னா என்ன மீன் பண்றாங்க? எல்சிஎம் வந்து என்ன கேட்குறாங்க? அதாவது L C M of twelve fifteen and eighteen and வந்து என்ன டுவெண்ட்டி செவன். சொல்றீங்களா? இப்போ நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? டானாவத்தில் போட்டு வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சோம். ஸோ பன்னெண்டு இருக்கு, பதினஞ்சு இருக்கு, பதினெட்டு இருக்கு, இருபத்தி ஏழு. எல்லாத்துக்கும் காமனாக வந்து இதாகிறது என்ன மூணால் ஆகுமா? ஸோ நான் மூணா வந்து என்னன்னா பன்னெண்டு வரும், ஐமனா பாஞ்சு, ஆறு மூணா பதினெட்டு, அதே மாதிரி வந்து ஒன்பத்தி மூணா இருபத்தி ஏழு வரும். சரி, இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? இதே மூணால பண்ணுவோம். ஃபோர் அப்படியே தான் இருக்கும், அஞ்சு அப்படியே தான் இருக்கும். என்ன வரும்? மூவி ரெண்டு ஆறு வரும், மூணு மூணா ஒம்பது வரும். ஸோ வேற என்ன பண்ணலாம்? டூவால் வந்து என்ன பண்ணலாமா? ரைட், இங்கே டூன்னு வரும், அஞ்சுன்னு வரும், இங்கே ஒன்னுன்னு வரும், இங்கே த்ரீன்னு வரும். ஸோ வேற ஏதாவது நம்மளால வந்து என்ன பண்ண முடியும்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கப்புறம் அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து எதுவுமே நம்மளால வந்து என்ன சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ அப்படியே டேரெக்டாக வந்து மல்டிப்ளை பண்ண வேண்டியதான். ஸோ த்ரீ இருக்கு, த்ரீ இருக்கு, டூ இருக்கு. ஸோ மறுபடியும் டூ வருது. அடுத்து ஃபைவ் இன்ட்டு த்ரீ. ஸோ இதை மல்டிப்ளை பண்ண வரும் மூணு மூணா ஒம்பது. ஸோ ஒம்பத்தி மூணா வந்து என்னன்னா இருபத்தி ஏழு இருக்கு. ரைட்டா? இருபத்தி ஏழு இங்கே ஈரெண்டா நான் வந்து நான்கு வரும். ஸோ நாலு இன்ட்டு அஞ்சு நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னு பார்த்தோன்னா ஐநூற்றி நாற்பது அப்படின்னு வரும். சரிங்களா? இதுதான் ஈஸியானது. Question number ten, a bag contains fifty K G of pulses. There are three pulses. இந்த ரேஷியோ வந்து என்னன்னா four is to three is to three. The pulses, அதாவது price of the pulses A B C வந்து என்ன ரெஸ்பெக்டிவ்லின்னு கொடுத்துட்டு what will be the average cost of one K G mixture of the வந்து பல்சஸ். இங்கே மிக்சர் வந்து கேட்குறாங்க, அதுதான் அங்கே கேள்வி. சரி, இப்போ நம்மளுக்கு மொத்த டோட்டல் கேஜி எவ்வளோ அப்படின்னா ஃபிஃப்டி கேஜி இருக்கு. சரிங்களா? இப்போ ஏ அதே மாதிரி வந்து பி அண்ட் வந்து சி ரேஷியோ என்ன சொல்லியிருக்காங்க? Four is to three is to three. இது என்ன மீனிங்? ஸோ ஐம்பது கேஜி மொத்தம். ஏ வந்து என்னன்னா நாலு மடங்கு இருக்கு, பி வந்து மூணு மடங்கு இருக்கு, சி வந்து மூணு மடங்கு இருக்கு. இப்போ டோட்டல் எத்தனை மடங்கு இருக்கு? பத்து மடங்கு இருக்கா? ரைட். இப்போ டோட்டல் கேஜி வந்து என்னன்னா ஐம்பது. நான் பத்து மடங்கு அடிச்சா எனக்கு ஒரு மடங்கு கிடைஞ்சிரும். ஒரு மடங்கு எவ்வளவு வருது? அஞ்சு வரும். அப்ப ஏயோட டோட்டல் எவ்வளவு வந்து என்ன கேஜி இருக்குன்னா இங்க நாலு மடங்கு இருக்கு, இங்க ஒரு மடங்கோட இது அஞ்சு. அப்ப நாலஞ்சா வந்து என்ன இருபது. இப்போ டுவெண்ட்டி கேஜி வந்து ஏ இருக்கு. ரைட்டா?
இப்போ பி வந்து என்னன்னா அதே மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ பி வந்து எத்தனை கேஜி இருக்கும்? ஸோ இங்கே ஒரு அதாவது மூணு மடங்கு இருக்கு, இங்கே ஒரு மடங்கோட இது ஐமூணா வந்து என்னன்னா பதினஞ்சு. ஸோ ஃபிஃப்டீன் கேஜி இருக்கும். அதே மாதிரி வந்து என்னன்னா சி சி வந்து என்னன்னா பதினஞ்சு கேஜி இருக்கும். ரைட். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? ஏ இது கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஏயோட ஒரு கேஜியோட விலை என்ன கொடுத்துருக்காங்க பாருங்களேன், எண்பது ரூபான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எண்பது ரூபா கொடுத்துட்டாங்க. அப்போ மொத்தம் டுவெண்ட்டி கேஜி, டுவெண்ட்டி கேஜியோட விலை எவ்வளோ வரும்? ஸோ பதினாறுன்னு வரும், ஆயிரத்தி அறநூறுன்னு வரும். ரைட்டா? அதே மாதிரி நம்ம என்ன கண்டுபிடிப்போம்? பி கண்டுபிடிப்போம். பிக்கு ஒரு இது வந்து என்னன்னா அறுபது ரூபா. அப்போ மொத்த கேஜி வந்து பதினஞ்சு கேஜி, ஒரு கேஜியோட விலை வந்து அறுபது ரூபானா மொத்த கேஜியோட விலை வந்து ஸோ பதினஞ்சு இன்ட்டு ஆறு வந்து என்னன்னா நைன் ஹண்ட்ரட் அப்படின்னு வரும். சரிங்களா? நைன் தௌ ஆமாம் நைன் ஹண்ட்ரட்னு வரும். அடுத்து சியோட இது வந்து என்ன ஒரு கேஜியோட விலை வந்து என்னன்னா எண்பது ரூபான்னு சொல்றாங்க. இதே மாதிரி பதினஞ்சு இன்ட்டு எண்பதுன்னு போடுவோம். ஸோ போட்டால் என்ன வரும்னா ஆயிரத்தி இரநூறுன்னு வரும். சரி, இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? தனி சிங்கிள், அதாவது சிங்கிள் பேக்குக்கான இருக்கிற வந்து என்னன்னா மொத்த டோட்டல் வந்து என்னன்னா காசை கண்டுபிடிச்சிட்டோம். அவங்க கேட்கறது மொத்த ஆவரேஜ் தான் கேட்குறான். அப்போ இதோட டோட்டல் வந்து என்னன்னா அப்படியே ஆட் பண்ண வேண்டியதான். அப்போ A plus B plus C மூணுக்கான cost எவ்வளோ வருது? ஆயிரத்தி அறுநூறு ப்ளஸ் இங்கே ஒரு தொள்ளாயிரம் ப்ளஸ் வந்து என்னன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு. எல்லாத்தையும் கூட்டினோம்னா நம்மளுக்கு என்ன வருதுன்னா மூவாயிரத்தி எழுநூறு வருது. சரியா? மூவாயிரத்தி எழுநூறுவா ஆகுது மொத்தம் இது வந்து என்ன வாங்குறதுக்கு. சரி, அவன் ஆவரேஜ் தான் கேட்டிருக்கால. அவன் மொத்தம் வந்து என்னன்னா மூவாயிரத்தி எழுநூறு டிவைடட் பை மொத்த கேஜி எவ்வளோ? Fifty KG. இதை அடிச்சோன்னா ஆவரேஜ் கஷ்டம் வருது. ஸோ ஜீரோ ஜீரோ அடியாரம், அஞ்சால அடிச்சோம் அப்படின்னு பார்த்தோம்னா என்ன எழுபத்தி நாலு அடியாரம். அதாவது என்ன மீனிங்னா ஸோ ஒரு கேஜி மிக்சர் வந்து என்ன எழுபத்தி நாலு ரூபா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதான் வந்து என்ன ஆன்சர். சரிங்களா? ஸோ இது வரைக்கும் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென் கொஸ்டின் பார்த்துருக்கோம். ஸோ அடுத்த ஷிஃப்ட்ல வந்து ரிமைனிங் இருக்கிற கொஸ்டின் வந்து என்ன ரிமைனிங் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனல் மறக்காம வந்து என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. And finally thank you for வாட்சிங் and have a nice day.